வாழ்வின் நிகழ்ச்சியில் அடுத்து.
சிந்தனை சீர்கெட்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கையும் சீர்கெட்டுவிடும். உன் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள விரும்பினால் உன் சிந்தனையை முதலாவது சீர்படுத்திக் கொள். ரோமர் 12ஆம் அதிகாரம். இன்றைக்கும் இந்த வசனத்தை வாசித்து துவங்கலாம் என்று நான் ஏவப்படுகின்றேன். ரோமர் 12. நான் விசுவாசியான ஆரம்ப காலத்தில் ரோமர் 12:2 வசனத்தையே மீண்டும் மீண்டும் வாசித்துக் கொண்டே இருந்தேன். மிக வல்லமையான வசனம் இது. நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். மேடையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் அனைவருக்கும் தான். எரேமியா 29:11 தேவன் நமக்கென்று திட்டமிட்டுள்ளார் என்கிறது. நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சாத்தானும் கூட ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறான். நாம் யாரோடு சேர்ந்து கொள்கிறோமோ அவர்களுடைய திட்டம்தான் நம் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது. நம் சிந்தனை ஒரு போர்க்களம். சாத்தான் பொய் சொல்வான். அவன்தான் பொய்க்கு பிதா. அவன் எப்போதும் பொய் சொல்லிக் கொண்டே இருப்பான். ஒருவன் வஞ்சிக்கப்படும் போது உண்மை அல்லாத ஒன்றை உண்மை என்று நினைத்து ஏமாற்றம் அடைகின்றோம். அது உண்மையானதல்ல என்றாலும் அவர்கள் அதை நம்புகிறதால் அது உண்மையாகிவிடுகிறது. உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவது என்ற கோட்பாடு நல்ல காரியங்களுக்கு மட்டுமின்றி பிற்போக்கான நாம் விரும்பாத தீய காரியங்கள் நேரிடுவதிலும் நிஜமாகிறது. யோபு சொல்கிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டதென்று. பயம் என்றால் என்ன தெரியுமா? சாத்தானின் சொல்லை நம்புவதுதான் பயம் தரும். அவன் சொல்லும் பொய்யை நம்பினால் நமக்கு பயம் வந்துவிடுகிறது. அனைவரும் பயப்பட போகின்றீர்கள். ஒரு சிறிய கோட்பாட்டை சில ஆண்டுகளுக்கு முன் கற்றுக்கொண்டேன். அது எனக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கும் பிரயோஜனமானதாக இருந்தது. பயப்படாதே என்று வேதம் சொன்னால் பயம் கொள்ளாதே என்று பொருள் அல்ல. ஆனால் தேவன் செய்ய சொல்லும் ஒரு காரியத்தை துணிந்து நீ செய்து விடு. பயந்து நீ ஒடுங்காதே. பயத்தோடு அதை செய்துவிட கற்றுக்கொள்.
எந்த சோதனையோ அல்லது அச்சமோ நமக்கு வரக்கூடாது என்று நாம் விரும்புகிறோம். சோதனைகள் நம்மை விட்டு நீங்கினால்தான் நம்மால் உத்தமமாக செயல்பட முடியும் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். இது தவறான எண்ணமாகும். சில காரியம் செய்யும் போது எனக்கு பயம் வருவதே இல்லை. ஆனால் நான் ஒரு புதிய சூழ்நிலையில் இருக்கும்போது பல சமயங்களில் ஒருவித பயம் என்னை பிடித்துக் கொள்வதை உணர்ந்துள்ளேன். கடந்த வாரம் ஜமைக்கா சென்றிருந்தேன். இங்குள்ள சூழ்நிலைகளுக்கு நான் பழக்கப்பட்டபடியினால் அங்கு சிறிது அசௌகரியமாக இருந்தது. அது புதியதாக இருந்தது. ஆனாலும் அங்கு சென்று பெரிய வெற்றியை அடைந்தோம். படகை விட்டு இறங்கவில்லையானால் ஒரு காலம் தண்ணீரின் மேல் நடக்க முடியாது. பயத்தினால் ஆளப்படுகிறார்கள். சாத்தான் சொல்லும் பொய்யினால் தான் பயமே நமக்குள் உருவாகின்றது. தேவ வார்த்தையின் சத்தியத்தை நாம் அறிய வேண்டியது அவசியம். சத்தியம் மட்டும்தான் நம்மை விடுதலையாக்கும். தேவன் நமக்கு நல்ல திட்டத்தை வைத்துள்ளார். இதை சாத்தான் திருட நினைக்கிறான். ஏனென்றால் அவனும் ஒரு திட்டமிட்டுள்ளான். நம்மிடம் பொய் சொல்லியும் நம்மை சோதித்தும் தான் அவன் அதை திருட நினைக்கிறான். நீங்கள் யாரோடு உடன்பட்டிருக்கிறீர்கள் என்பதை ஆராய்ந்து பாருங்கள். நீ உன் கடந்த காலத்தை மேற்கொள்ள முடியாது என்று சாத்தான் சொன்னால் அது ஒரு பொய். அது ஒரு சுத்தமான பொய். தேவ கிருபை புதிதாய் இருக்கிறது என்கிறது வேதம். நாம் ஒரு காரியத்தை சரியாக செய்வதற்கு எத்தனை தருணங்கள் தேவையோ அத்தனை தருணங்களையும் தருகிற தேவனாக நம் தேவன் இருக்கிறார் என்று வேதம் சொல்கின்றது. நீ சோர்ந்து போனால் ஒழிய தேவன் உன்னில் சோர்ந்து போவது இல்லை. கீழே இறங்கி தேவன் உன்னை தூக்கிவிடக்கூடாத ஆழமான குழியே கிடையாது. தேவகரமோ நீளமானது. ரட்சிக்க கூடாத படிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போய்விடவில்லை என்கிறது வேதம். தேவனுடைய கரம் சிறியது கிடையாது, நீளமானது. பல குழிகளில் நான் விழுந்து கிடந்தேன். ஆனால் தேவனுடைய நீளமான கரம் என்னை பிடித்து தூக்கிவிட்டது. நமது துவக்கம் முக்கியமானதல்ல, எங்கு முடிக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. உங்களை பற்றி அறியேன், ஆனால் நான் ஓட்டத்தை வெற்றியோடு முடிக்க திட்டமிட்டுள்ளேன். சாத்தான் இதை விரும்ப மாட்டான். நாம் அதை முடிக்க விடுவதில்லை. நாம் துவங்குவதையே அவன் விரும்புவதில்லை. அப்படியும் துவங்கிவிட்டால் அதை எப்படியும் தடுத்து நிறுத்த முயற்சி செய்வான். நல்ல திட்டத்தை தேவன் வைத்திருக்கின்றார். ரோமர் 12:2 வேதம் சொல்கிறது, உலகத்திற்கொத்த வேஷம் தெரியாதே. அப்படி என்றால் என்ன தெரியுமா? உலகத்தைப் போல் சிந்தியாதே, உலகத்தைப் போல் செயல்படாதே, உலகத்தாரை போல பேசாதே, உலகத்து பொருளாதார திட்டங்களை பின்பற்றாதே. தேவனும் திட்டங்களை வைத்திருக்கிறார். ஆனால் தேவனது திட்டங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே நாம் ஏற்றுக்கொள்வது இல்லை. இதை விளக்கமாக சொல்ல போனால், பரிசுத்த ஆவி இல்லாத யோசனைகளே மாம்ச சிந்தனை எனப்படும். நீங்கள் உங்கள் சொந்த யோசனைகளின்படி செயல்பட்டுக் கொண்டு ஏன் எனக்கு இது புரியவில்லை என்றும் ஆவியால் நடத்தப்படுகிறேன் என்று சொல்வது தவறு. இது வாய்க்கப் போவதில்லை. ஆவியால் நடத்தப்பட வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் துணிச்சலோடு செயல்பட வேண்டும். அதாவது பகுத்தறிந்து வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறேன். நம் மனதிற்குள் நல்லது என்று தோன்றுவதை செய். நமது மாம்சத்திலும் மூளையிலும் நல்லது என்று தோன்றுகிற காரியங்களை அல்ல. சமாதானத்தை நாடு. உலகத்திற்கொத்த வேஷம் தெரியாதே. தேவனுடைய சித்தத்தை இழந்து தவிப்பதை விட மற்றவர்களுக்கு பிரியமாக நடந்து கொள்ளாமல் நமது கௌரவத்தை இழக்கவும் தயங்காத நிலையில் இருக்கிறோமா? மனிதர்களிடம் நல்ல பெயர் வாங்குவதற்கு தேவனிடம் நாம் நம்முடைய மரியாதையை கெடுத்துக் கொள்கின்றோம். உலகத்திற்கொத்த வேஷம் தெரியாதே. ஒரு சிறு பெட்டிக்குள் உன்னை அடைத்து வைத்துவிட நினைக்கிறது இந்த உலகம். அனைவரும் தண்ணீரோடு அடித்துச் செல்லப்படும் போது நீ மட்டும் எதிர்நீச்சல் போட்டே ஆக வேண்டும். ஆனால் தண்ணீரோடு அடித்துச் செல்லப்படுவதை நான் விரும்புவது இல்லை. ஹல்லேலூயா. அனைவரும் செல்கிறார்களே. ஒரு பெண் தன் காதலனிடம் இப்படி சொன்னாளாம். இவள் ரட்சிக்கப்பட்ட பெண். அவனும் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மேலும் அவன் இந்த பெண்ணை ஏளனம் செய்து கொண்டே இருந்தானா. இறுதியில் அதிக துணிச்சலோடு அவள் அவனிடம் சொன்னாள், இதோ பார், நீ என்னோட பரலோகத்திற்கு வர மறுத்தாலும் நான் உன்னோட நரகத்திற்கு வரமாட்டேன். ரோமர் 12:2. இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாது. இதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மறுரூபமாகுங்கள். எப்படி? நம் சிந்தை புதிதாகிறதுனாலே. எப்படி மறுரூபமாகிறோம்? ஏதோ மந்திரக்கோலை நம்மேல் நீட்டுவதால் அல்ல, பிறர் நம்மீது கைகளை வைத்து ஜபிப்பதனால் நாம் மறுரூபமாகிவிடவே முடியாது. நாம் மறுபிறப்பு அடைந்து விட்டதனாலும் மறுரூபமாகிவிட முடியாது. மறுபிறப்பு அடையும் போது கட்டுகளில் இருந்து விடுதலையாகி கானானுக்கு செல்கிறோம். ஆனால் நம் சிந்தனை புதிதாகவில்லை என்றால் கிறிஸ்தவ ஜீவியத்தின் வாழ்நாளை எல்லாம் வனாந்திரத்திலேயே கழித்துவிட வேண்டியதுதான். இஸ்ரவேலர்கள் சுமார் 11 நாள் பயண தூரத்தை சென்றடைய 40 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. மலையிலேயே நீண்ட காலம் இருந்து விட்டீர்கள், புறப்படும் நேரம் வந்துவிட்டது என்றார். அவர்களது எதிரிகள் தான் அவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அவர்களது அற்பமான சிந்தனைகளும் மந்தமான நினைவுகளும் தான். முறையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் முறுமுறுத்து குறை கூறி முறையிட்டார்கள். முறையிடுகிறவன் தேவன் தரும் பதிலை பார்க்காமல் தனது பிரச்சனைகளை பற்றியே நினைத்துக் கொண்டு இருக்கிறான். நாம் வாழ்கிற வீட்டிலே எனது பிரச்சனைகள் என்று ஒரு அறை இருக்கின்றது. சிந்தனையினால் ஆன வீட்டில் வசிக்கிறோம் என்று ஏற்கனவே சொன்னேன். சில பொருட்களை இங்கு காண்பித்தேன். நாம் கட்டும் வீட்டில் நம்முடைய சிந்தனைகள் ஒவ்வொரு கற்களைப் போல இருக்கிறது என்றும் சொன்னேன். சாத்தானுடைய சிந்தனைகளுக்கு நாம் செவி கொடுப்பதனால் சில சமயங்களில் அவனோடு சேர்த்து கட்டிக்கொள்கிறோம். நம்முடைய சிந்தனையில் சாத்தான் ஆதிக்கம் செலுத்தும் இடம்தான் அரண். பலமுள்ள நமது சிந்தனைகளுக்குள் சாத்தான் புகுந்து நம்மை கட்டுப்படுத்தி ஆதிக்கம் செலுத்துகின்றான் என்று வேதம் சொல்கிறது. நம் சிந்தனையில் கட்டுப்பட்டுள்ள சகல அரண்களையும் கற்பனைகளையும் இடித்து தள்ள வேண்டும் என்று சாத்தானின் பொய்களை நம்புவதை விட தேவனுடைய வார்த்தையை தான் நாம் அதிகமாக பிரஸ்தாபப்படுத்த வேண்டும்.
நமது போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏதுவானதாக இராமல் சாத்தானின் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கதாக தேவ வல்லமையாக இருக்கிறது. தேவனை அறிகிற அறிவுக்கு மேலாக தன்னை உயர்த்துகிற சகல யோசனைகளையும் நினைவுகளையும் நிர்மூலமாக்கு. இந்த அரண் நம் சிந்தனையால் கட்டப்படுகிறது. மனம் போகும் பாதையில் மனிதனும் போகிறான். மனிதனின் நினைவுகள் எப்படி இருக்கிறதோ அப்படியே வாழ்க்கை என்கிறது நீதிமொழிகள். ஏற்கனவே நான் காண்பித்தேன். ரக்ஷன், நீங்க இங்க வந்து நேற்று சாண்டி எனக்கு செஞ்ச அதே காரியத்தை இன்னைக்கு செஞ்சு உதவி செய்யுங்க. வார்த்தைகளை கேட்பதை விட அதை படமாக பார்ப்பது மிகவும் நல்லது. நான் தான் சிந்தனை, இவள்தான் மனிதன். சிந்தனை போகும் இடத்திற்கெல்லாம் மனிதனும் போகிறான். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சிந்தனை தான் மனிதரை நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆமென். நான் அப்படி போவேன்னு நினைச்சீங்க, நான் இப்படி வந்துட்டேன். நன்றி. எத்தனை பேருக்கு இது புரிகிறது? மனம் போகிற போக்கில் மனிதனும் போகிறான். நாம் வாழும் வாழ்க்கை என்னும் இந்த வீட்டை நாமே கட்டிக்கொள்கிறோம். பல ஆண்டுகளாக கட்டிக்கொண்டு இருக்கிறோம். வாழ்க்கை திடீரென்று நேரிடுவது இல்லை. <laughs> இயேசுவை பின்பற்றியும் தேவ உதவியாலும் நானாக கட்டிக்கொண்டதுதான் நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை. இயேசு பேதுருவிடம் சொன்னதென்ன? என்னை பின்பற்று. <laughs> பிறருக்கு அவர் சொல்வதென்ன? பின்பற்றி வா, என் வழிகளை பின்பற்றி வா, நான் செய்வதை செய், வேதம் வாசி, வாழ்ந்து காட்டு. கிறிஸ்தவம் என்பது ஒரு வாழ்க்கை முறை, வெறும் நடைப்பயணம் அல்ல. அது நாம் கட்டுகிற வாழ்க்கை. ஞாயிறுதோறும் ஆலயம் செல்வதாலும் ஒலி நாடாக்களை வாங்குவதால் மட்டும் கிறிஸ்தவர்கள் அல்ல. அன்றாட வாழ்வையே ஆவிக்குரியதாக வாழ்ந்தால்தான் ஆவிக்குரியவர்கள் எனப்படுவோம். 25 ஆண்டுகளுக்கு முன் என்னுடைய வாழ்க்கை சீர்கெட்டிருந்த போதும் கிறிஸ்தவளாகவே இருந்தேன். மறுபிறப்படைந்த தேவனை நேசிக்கிற ஒழுங்காக ஆலயம் செல்கிற அங்கத்தினராக இருந்தேன். என் கணவர்தான் சபையின் மூப்பர். ஆலய பணிகளை நாங்கள் செய்தோம். தேவனை நேசித்தேன். ஆனாலும் வாழ்வில் வெற்றி இல்லை. தேவனை நோக்கி கதறினேன். என் வாகனத்தில் செல்லும் போதே என்னை அபிஷேகம் செய்தார். அது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது தெய்வ செயல் என்பதை நான் அறிந்து மகிழ்ந்தேன். மற்றவர்கள் இதனால் என்னை வெறுத்தார்கள் என்பதையும் நான் அறிந்தேன். நண்பர்களை இழந்தேன். தேவாலயத்தில் இருந்து நான் ஒதுக்கப்பட்டேன். போதிக்கும்படி தேவன் அழைத்தார். இருக்கிற நிலையோடு தேவனிடம் சென்றால் அவர் நம் வாழ்வை தலைகீழாக மாற்றுவார். <laughs> குப்பை என்று இந்த உலகம் கருதும் சாதாரணமான காரியங்களை எடுத்து மகத்துவமான காரியங்களை செய்வதற்கு தேவன் பயன்படுத்துவார். வேதம் சொல்கிறது, ஞானிகளை பைத்தியமாக்கும்படி உலகத்தின் பைத்தியங்களையும் பலவீனமானவைகளையும் தேவன் தெரிந்து கொள்கிறார். இங்கு உங்கள் முன் பலவீனனாயும் முட்டாளாயும் நிற்கிறேன். 25 ஆண்டுகளுக்கு முன் ஒரு வாகனத்தில் தேவன் என்னை ஆட்கொண்டார். ஆம், இன்று நான் நன்றாக வாழ்கிறேன். பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டார்கள். திருமண உறவு குணமடைந்தது. அகில உலக ஊழியம் செய்கின்றோம், செழிப்படைகிறோம். இன்னும் பல மக்களுக்கு உதவி செய்கிறோம். நல்ல உடை இருக்கிறது, நல்ல கார் இருக்கின்றது. ஆனால் துவக்கம் இப்படி இல்லை.
என் சிந்தனை குழம்பி போய் சீர்கெட்டு இருந்தபோது 25 ஆண்டுகளுக்கு முன் ரோமர் 12:2 நான் வாசித்தேன். யாரையும் நம்பவில்லை, யாரை கண்டாலும் பிடிக்கவில்லை, பல பிரச்சனைகள் இருந்தது. மனதை புதிதாக்குங்கள், மனதை முற்றிலும் புதிதாக்குங்கள். இப்போது நல்ல வாழ்க்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு கல்லாக கட்டப்பட்ட வாழ்க்கைதான் அது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் தேவன் நம்மை மாற்றுகின்றார். 40 ஆண்டுகளாக உனக்கு இருக்கும் பிரச்சனையை 2 வாரத்தில் தேவன் மாற்றவில்லை என்றால் உடனே தேவன் மேல் நீ கோபம் அடைந்து விட வேண்டாம். அருகில் இருப்பவரை பார்த்து சொல்லுங்கள், நீ மௌனமாக பொறுத்திரு, இது மாறுவதற்கு சிறிது காலம் ஆகலாம். தொலைக்காட்சி மூலமாக பார்ப்பவர்களும் கூட இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். மௌனமாய் பொறுத்திரு. விசுவாசத்தோடும் பொறுமையோடும் தான் தேவ வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று எபிரேயர் சொல்கிறது. தேவன் நம் வாழ்வில் கிரியை செய்வதற்கு நாம் பொறுமையாக நம்மை விட்டுக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக மகிமையின் மேல் மகிமை அடைய செய்கிறார். தேவன் நமக்கு நல்ல வாழ்க்கையை திட்டமிட்டுள்ளார். ஆனால் தேவன் சொல்லும் விதமாக வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொண்டால்தான் நாம் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். நாம் கட்டின வாழ்க்கை என்னும் இந்த வீட்டில் பலவிதமான அறைகள் இருக்கிறது என்று ஏற்கனவே பார்த்தோம். அதை இன்று மறு அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்றோம். சிலர் அந்த வீட்டை முழுவதுமாக இடித்துவிட்டு கட்ட வேண்டியதும் இருக்கும். சிலருடைய வீட்டில் சில அறைகள் அழுக்காக இருக்கலாம். நீங்கள் அந்த அறையை உடனே சுத்தம் செய்ய வேண்டியதும் இருக்கும். மனதை சுத்தம் செய்தல் பகுதி 1 மற்றும் 2 பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மன்னிக்கும் அறை அல்லது மன்னியாத அறை பற்றி நாம் பார்த்தோம். நாம் அந்த அறைக்குள் சென்று நாம் மன்னிக்க விரும்பாத சிலர் நமக்கு செய்த காரியத்தை பற்றியே நினைத்துக் கொண்டு இருந்து விடுகிறோம். கடந்த காலம் என்ற அறையில் சென்று கடந்த காலத்தை பற்றி நினைத்துக் கொண்டே இருந்து விடுகிறோம். நல்ல காரியங்களையும் கெட்ட காரியங்களையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நல்லதுதான். நம் பிள்ளைகள் குழந்தைகளாக இருந்தபோது எடுத்த புகைப்படம் பார்த்து ரசிக்கின்றோம், வேடிக்கையாக இருக்கும். அதை பற்றி இப்போது பேசவில்லை. கடந்த காலத்தில் வாழ்வது பற்றி தான் நான் இன்று பேசுகிறேன். கடந்த காலத்தில் வாழ்வோம் என்றால் எதிர்காலத்தை இழப்போம். என்னிடம் எதுவும் இல்லை, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற அறையை என்று பார்க்கலாம். நாம் நம்முடைய பொறுப்புகளை செய்யாமல் இருக்க நினைக்கும் போது எல்லாம் இந்த அறைக்குள் தான் சென்று விடுகிறோம். என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் என்ன செய்ய முடியும், என்னால் எதுவும் முடியாது, நானே சும்மா வீட்டில் இருக்கேன், வெறும் புத்தக காப்பாளர், நான் வெறும் பள்ளம் வெட்டுருவேன். இயேசு ஒரு தச்சர், பேதுருவோ மீனவன், மத்தேயு வரி வசூலிக்கிறவன். தேவன் அழைத்த போது நான் படுக்கை விரித்துக் கொண்டிருந்தேன். நீ இருக்கும் இடத்திற்கு வந்து தம் அழைப்பை உன்மேல் வைக்க தேவன் ஆவலாக இருக்கின்றார். பெரிய வரங்களை எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு இருக்கும் வரத்தை எடுத்து ஆவிக்குரியதாய் பயன்படுத்துங்கள்.
உங்களால் சாதிக்க முடியும். நான் செய்கிற காரியத்தை போலவே நீங்கள் செய்கின்ற காரியமும் முக்கியமானது. மக்கள் முன்பாக நின்று நீங்கள் பேசாததால் உங்களின் வரம் முக்கியமற்றது என்று நாம் சொல்லிவிட முடியாது. இது போன்ற கூட்டத்தை நடத்த பலருடைய ஒத்தாசை தேவைப்படுகிறது. மற்றவர்கள் எனக்கு இல்லாவிட்டால் என்னால் இங்கு நின்றிருக்க முடியாது. எவரெட் ஹேல் எழுதிய இந்த வாக்கியத்தை அதிகமாக விரும்புகிறேன். உண்மையை சொன்னால் அதனால் நான் கவர்ந்திழுக்கப்பட்டு விட்டேன். நாம் அனைவரும் இப்படி சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். நான் ஒருவள்தான். ஒருவன் எல்லாவற்றையும் அல்ல, ஆனால் எதையாவது செய்ய முடியும். என்னால் இயன்றதை தேவ கிருபையினால் நிச்சயமாய் நான் செய்வேன். நம்மால் செய்ய முடியாததை செய்யும்படி தேவன் சொல்வதே இல்லை. நம்மிடம் இருப்பதை அப்படியே நாம் அவரிடம் கொடுத்து விட்டால் தேவன் தம் வல்லமையை அதனோடே சேர்த்து நம் மூலமாக கிரியை செய்வார் என்பதை நாம் நம்ப வேண்டும். என் வாயை தவிர வேறொன்றும் என்னிடம் இல்லை. கிறிஸ்துவின் சரீரத்தில் நான் வாயாகினேன். நான் பாட மாட்டேன், விசேஷித்த பாடல் தெரியாது, பகட்டாக எதுவும் தெரியாது. ஆரம்பத்தில் எனக்கு பயமாகத்தான் இருந்தது. சில சமயங்களில் 1000 பேருக்கு முன்பாக நீங்கள் நிற்க வேண்டியது வந்தால் சிறிதாவது பெருமைப்பட்டு கொள்ள தோன்றும். வெறும் பேச்சு. நான் ஒரு வாய், வெறும் வாய். லட்சக்கணக்கானோரின் வாழ்க்கையை மாற்ற தேவன் என் வாயை பயன்படுத்துகிறார் என்று பலர் எங்களிடம் சொல்லுகின்றார்கள். ஒரு வாய், வெறும் வாய்தான். இந்த நிலையில் இருப்பது மிகுந்த ஆனந்தமாக இருக்கின்றது. என் கணவரோ எதிர்மறையாக என்னை போல நன்றாக பேசக்கூடியவர் அல்ல. சொல்ல வேண்டியதை எழுந்து சொல்வார், அவ்வளவுதான். இங்கு நின்று போதிப்பதை தேவ் விரும்புவதே கிடையாது. பொருளாதாரத்தில் தேவுக்கு நல்ல திறமை உண்டு. தேவ் சிறு வயதாக இருக்கும் போதே சாக்ஸில் பணம் சேமித்து வைப்பவர். அவருக்கு பல சகோதர சகோதரிகள் உண்டு. மிக ஏழ்மையான குடும்பம். அவரோடு பிறந்தவர்கள் யாரிடமும் பணம் இல்லை. ஆனால் தேவ் சேமித்து வைப்பதனால் இவரிடம் மட்டும் பணம் இருக்கும். சொந்தமாக கார் வாங்கினார். எப்போது? 17 வயதில் வாங்கினார். தாம் சேமித்து வைத்த பணத்தினால் தான் வாங்க முடிந்தது. இப்போதும் சேமிப்பதில் அவர் வல்லவர். சேமிப்பதில் அவரை போன்ற திறமை எனக்கு இல்லை. செலவு செய்வதில் கெட்டிக்காரி. <laughs> தேவையானவற்றிற்கு பணம் செலுத்திவிட்டு மேலாளராக இருந்து விடுவேன். ஆனால் அவரோ பணத்தை சேமிப்பார். ஆக வாயையும் பணம் சேமிப்பாளரையும் ஒன்றாக தேவன் இணைக்கின்றார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வெறும் இறைச்சி உருளைக்கிழங்கை பற்றி பேசுகிறவள் நான் அல்ல. ஆனால் எல்லா காரியங்களுமே பொறுப்பேற்கப்பட வேண்டுமே. நாம் அனைவருக்கும் ஒவ்வொரு பங்குண்டு. தேவனுடைய மகிமையின் கனத்திற்காகவும் தேவ ஊழியத்தை அவரது நாமத்தின்படி செய்யவும் நம்மை தேவன் ஒன்று சேர்க்கின்றார். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னிடம் எதுவுமே இல்லை என்று மட்டும் சொல்ல வேண்டாம். எதை இழந்தோம் என்பதை அல்ல, எது மீந்திருக்கிறது என்பதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மீதம் இருப்பதை தேவனிடம் அர்ப்பணித்தால் அவர் தம் வல்லமை அதனோடு சேர்த்து மகத்துவமானவற்றை செய்வார். யாத்திராகமம் 4. தங்களிடம் இருந்ததை தேவனிடம் கொடுத்த சிலரை உங்களுக்கு காண்பிக்கப் போகின்றேன். அவர்களிடம் இருந்தது சொற்பம்தான். அவர்களிடம் இருந்த அளவு அவர்களை சங்கடமடைய பண்ணுகிறதா இருந்தது. யாத்திராகமம் 4:1. பின்பு மோசே சொன்னார், அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்வார்கள் என்று. கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். ஒரு தடியைப் போல இருந்திருக்கும், நடக்க பயன்படுத்தும் ஒரு கோல். அதை தரையிலே போடு என்றார். <laughs> அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாய் மாறிற்று. சர்ப்பத்தின் உருவத்தை பார்வோன்கள் தங்கள் கிரீடத்தில் பதித்து இருப்பார்கள். மோசே அதற்கு பயந்து விலகி ஓடினான். இங்கு என்ன தெரிகிறது? மோசே சொன்னார், அவர்கள் என்னை நம்பார்கள், என்னால் ஒன்றும் முடியாது, அடிமைத்தனத்தில் இருந்து இவர்களை விடுவிக்க என்னால் இயலாது, நான் இதற்கேற்றவன் அல்ல. <laughs> மோசே, உன் இயலாமையை பற்றி என்னிடம் சொல்வதை நீ நிறுத்து. உன் கையில் இருப்பது என்ன? ஒரு கோல். அதை என்னிடம் தா. அதை தம் வல்லமையினால் நிரப்பினார். அற்பமானவைகளையும் தேவன் பயன்படுத்துவார். ஒரு கழுதையை கொண்டு தீர்க்கதரிசியிடம் பேசினார். இதோ ஒரு கழுதையை பயன்படுத்துவார் என்றால் நம்மையும் பயன்படுத்துவார். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆங்காங்கே உட்கார்ந்து கொண்டு ஆவலோடு போதகரை பார்ப்பவர்களை கண்டு சலித்து போனேன். என்று நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? பலவிதமான விருப்பங்கள் இருக்கலாம், ஆனால் துணிச்சல் உள்ளவர்கள் தான் காரியத்தை சாதிப்பார்கள்.
ஒரு கோல் அல்லது வெறும் வாயை வைத்துக் கொண்டு ஒரு காரியத்தை துவங்குவது பயமாகத்தான் இருக்கும். ஆனால் நம் வாழ்விற்கு தேவ சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி தெரியுமா? ஒவ்வொரு அடியாக. தேவ திட்டத்தின் முழு வரைபடத்தையும் உடனே பார்த்துவிட வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகிறோம். நாம் ஒரு அடி எடுத்து வைக்காவிட்டால் தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ளவே முடியாது. அது புரியாததாகத்தான் இருக்கும், எளிதாக எடுக்கக்கூடியது அல்ல. வெறும் கோல், கோலை அபிஷேகித்தார், கோலிற்குள் தம் வல்லமையை வைத்தார், கோலை கொண்டு செங்கடலை பிளந்தார் மோசே. கடலின் மேல் கோலை நீ நீட்டு. திரும்ப சொல்லுங்கள், கோல். <laughs> ஓ, ஆனால் நாமோ அறைக்குள் சென்று நினைக்கிறோம், என்னிடம் எதுவும் இல்லை, எதுவும் செய்ய இயலாது, நான் பயன்படவே மாட்டேன், நான் ஜாய்ஸா இருந்திருக்கலாம். மார்க்கு 6 வசனம் 34. இயேசு கரையிலே வந்து அநேக ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை உபதேசிக்க துவங்கினார். வெகு நேரம் சென்ற பின்பு அவருடைய சீடர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்திரமான இடம், வெகு நேரமும் ஆயிற்று என்றார்கள். சுற்றி இருக்கும் கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் போய் தங்களுக்காக அப்பங்களை வாங்கிக் கொள்ளும், இவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். <laughs> நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று இயேசு சொன்னார். <laughs> அவரவர் சென்று தங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதையே நான் விரும்புகிறேன். இயேசு சொன்னார், அவர்களுக்கு போஜனம் கொடு. அவர்களுக்கு போஜனம் கொடுக்க எங்களிடம் ஒன்றுமில்லை என்றார்கள். நாங்கள் என்ன செய்ய நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? எங்களிடம் 400 ரூபாய் தான் இருக்கிறது. அதை வைத்து இங்கிருக்கும் 5000 பேருக்கு சாப்பாடு வாங்க முடியுமா? அந்த தேவையை சந்திக்க போதுமான உபகரணம் அவர்களிடம் இருப்பதை அவர்கள் அறியாததால் மந்தமாகி எதையுமே செய்வதற்கு முன்வராமல் தயங்கினார்கள். தங்களால் இயன்றதை அனைவருமே செய்துவிட்டால் இந்த சமுதாயம் மேம்பட்டு விடுமே. நீங்கள் இன்று சிலருக்காவது நன்மை செய்ய வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நாம் எப்பேற்பட்டாவது பிரயத்தனம் எடுத்து யாருக்காவது ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். நானும் தன்னலத்தோடு தற்புகழ்ச்சியோடு வாழ்ந்தேன். இப்பொழுது நானோ மற்றவர்களுக்கு உரிமையோடு சென்று எப்படி ஆசீர்வாதமாக இருப்பது என்று கண்டு அவர்களுக்கு உதவ முயற்சிக்கிறேன். என்னையே எப்போதும் நினைத்து கொண்டிருந்த மனதில் இவைகள் அதிகமான சந்தோஷத்தை தருகிறது. மறுபடியும் சொல்கிறேன், மற்றவர்களுக்கு ஏதாவது செய்வது மாத்திரமே குறிக்கோளாக இல்லாமல் ஆசீர்வாதமாய் இருக்க உதவுங்கள். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.